மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்களுக்கு நல்ல செய்தியை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு 1000 உதவித்தொகை டிசம்பர் 15 முதல் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை வாக்குறுதியாக வெளியிட்டது. அதன்படி 2023 முதல் தகுதியான பெண்களுக்கு மாநில அரசு சார்பில் மாதந்தோறும் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை மாநிலம் முழுவதும் 1.15 கோடிக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டத்தின் பயனாளர்களாக உள்ளனர். அதே நேரத்தில் வருமான வரம்பு, குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை, சொத்து விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகுதி நிபந்தனைகளின் காரணமாக ஏராளமான பெண்கள் திட்டத்தில் சேர முடியாமல் போனது. இதனால் விடுபட்டவர்களுக்கு மறுபரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள், விதி விலக்குகள் பெறுவோர் உள்ளிட்ட பலரும் மீண்டும் திட்டத்திற்காக விண்ணப்பித்தனர். இந்த விண்ணப்பங்கள் ஆய்வில் இருப்பதால் புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் எப்போது உதவித்தொகை கிடைக்கும் என்று தொடர்ந்து எதிர்பார்த்து வந்தனர். இந்நிலையில் அவர்களின் காத்திருப்பு முடிவுக்கு வரும் வகையில் டிசம்பர் 15 முதல் அவர்களுக்கும் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பால் இதுவரை பணம் பெறாமல் இருந்த பெண்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. திட்டத்தில் சேர்க்கை விரைவாக நடைபெறப் போவதால் பலரும் நம்பிக்கையுடன் உள்ளதாக கூறப்படுகிறது.